Hi viewers, welcome to my channel. உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்கா? கொளுத்தவன் கொள்ளு சாப்பிடுவான், இழைச்சி போனவன் எள்ளு சாப்பிடுவான்னு பழமொழி இருக்குதுங்க. அட ஆமாங்க, கொள்ளு துவையலும் கொள்ளு ரசம் தாங்க வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கணும் வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம கொள்ளு கடையில் செய்யறதுக்காக கொள்ளு நல்லா நைட்டே ஊற வச்சு கழுவி எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. நம்ம இதுலேயே ரசமும் வைக்கிறனால இது கூட 2 தக்காளி, 4 பல்லு பூண்டு, 4 மிளகாய், பச்சை மிளகாய், வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. கூடயே கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த பருப்புக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. பருப்பு நல்லா வெந்து வரணும் அப்படின்னா விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. அது ஆப்ஷனல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் இருக்க தண்ணி எடுத்து ரசத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இதில் இருக்க தக்காளி எடுத்து ரசத்துக்கு போட்டுக்கலாம். தண்ணியை வடிகட்டி வச்சுட்டு பருப்பு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிச்சுங்க. இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சுங்க. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 2 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம எடுத்து வச்சுக்க தக்காளி எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி கட் பண்ணிக்கோங்க. அதான் நல்லா வதங்கும். தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கொள்ளுக்கு மட்டும்தாங்க உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். அதனால இந்த தக்காளிக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். வதங்கட்டுங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் தூள் தாங்க ஆட் பண்ண போகிறோம். இது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக அடி பிடிக்குதுங்க. இது லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க கொள்ளை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கொள்ளு வந்து கடையில் வந்து 1 2 கடைஞ்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டாச்சுங்க. அவ்வளோதான். கொதிச்சோன்னே இறக்கினா கொள்ளு கடையில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிச்சு வந்துச்சு பாருங்க. இப்போ இறக்கிடலாம். அவ்வளோதான். சூப்பரான ஒரு டேஸ்ட்டான கொள்ளு கடையல் ரெடிங்க. இங்கே பாருங்கள், இறக்கி வச்சதுக்கப்புறமா எப்படி கொதிக்குது பாருங்க. இதில் அப்படியே மேலாப்பில் கருவேப்பிலை தூவி விட்டு அப்படியே சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா, நெய் ஊற்றி கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு சத்தானது கூட டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நம்ம இப்போ கொள்ளு ரசம் வைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். 3 காய்ந்த மிளகாய், 4 பல்லு பூண்டு, மிளகு, சீரகம் அதிகமாக எடுத்துக்கோங்க எப்பவுமே ரசத்துக்கு. வர கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், இதை போட்டு நல்லா உரல்ல இடிச்சிட்டு வந்துருங்க. கொத்தமல்லி, சீரகம், மிளகாய் இதை மட்டும் முதல்ல போட்டு இடிச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து நல்லா பூண்டு போட்டால் இடிபடாது. இங்கே பாருங்க, நல்லா இடிச்சாச்சு. இப்போ 4 பல்லு பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா இடிச்சிடலாங்க. ரசத்துக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுங்க. இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிச்சுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க இடிச்சு வச்சிருக்க தாளிப்பு எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. தாளிப்பு நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பருப்பு தண்ணி எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூடவே நம்ம கொஞ்சம் புளி கரைச்சி வச்சிருக்கோங்க. அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நல்லா முறை கட்டினோன்னே இந்த ரசத்தை இறக்கிடலாங்க. அவ்வளோதான், சூப்பரான கொள்ளு ரசம் ரெடிங்க.